வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மின் கட்டணத்தை உயர்த்திய தமிழக அரசை கண்டித்து புதுக்கோட்டையில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில இளைஞரணி இணை பொதுச் செயலாளர் செந்தில் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்வில் மாநில பொதுச் செயலாளர் பழனி கே சபரி, மாநில செயலாளர் ஒத்தக்கடை கணேசன், மாநில இளைஞரணி அமைப்புச் செயலாளர் திண்டுக்கல் விஜி, மாநில தொண்டரணி அமைப்புச் செயலாளர் டெல்டா ரமேஷ், மாநில வர்த்தக அணி செயலாளர் மாதவன் உட்பட புதுக்கோட்டை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மக்களாட்சி நடத்திடு, நடத்தாதே நடத்தாதே, குடும்ப ஆட்சி நடத்தாதே, திரும்ப பெறு திரும்ப பெறு, மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, அமல்படுத்து அமல்படுத்து, மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை அமல்படுத்து அமல்படுத்து, மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே, ஏழைகளை வஞ்சிக்காதே, அடிக்காதே அடிக்காதே, ஏழை வயிற்றில் அடிக்காதே, நடத்திடு நடத்திடு, மக்களாட்சி நடத்திடு, நடத்தாதே நடத்தாதே, குடும்ப ஆட்சி நடத்தாதே, திரும்ப பெறு திரும்ப பெறு, மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, அமல்படுத்து அமல்படுத்து, மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை அமல்படுத்து அமல்படுத்து, மாதம் ஒரு முறை மின் கட்டணத்தை நடத்தாதே நடத்தாதே, குடும்ப ஆட்சி நடத்தாதே, நடத்திடு நடத்திடு, மக்கள் ஆட்சி நடத்திடு, திரும்ப பெறு திரும்ப பெறு, மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.